ஓரெழுத்து ஒரு மொழி. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாக அமைந்தவை ஆகும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? நன்னூல் அப்படின்ற ஒரு இலக்கண நூலை பவணந்தி முனிவர் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் நோ, து இது ரெண்டு மட்டும்தான் குறில் எழுத்துக்கள், மீதி எல்லாமே நெடில் எழுத்துக்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போது 42 ஓரெழுத்து ஒரு மொழிகளையும் பார்க்க போகிறோம். ஆ அப்படின்னா என்னென்னா பசு, ஈ அப்படின்னா என்னென்னா கொடு, உ அப்படின்னா என்னென்னா இறைச்சி, ஏ அப்படின்னா என்னென்னா அம்பு, ஐ அப்படின்னா என்னென்னா தலைவன், ஓ அப்படின்னா என்னென்னா மதகு நீர் தாங்கும் பலகை, கா அப்படின்னா என்னென்னா சோலை, கு அப்படின்னா என்னென்னா பூமி, கை அப்படின்னா என்னென்னா ஒழுக்கம், கோ அப்படின்னா என்னென்னா அரசன், சா அப்படின்னா என்னென்னா இறந்து போ, சி அப்படின்னா என்னென்னா இகழ்ச்சி, சே அப்படின்னா என்னென்னா உயர்வு, சோ அப்படின்னா என்னென்னா மதில், தா அப்படின்னா என்னென்னா கொடு, தீ அப்படின்னா என்னென்னா நெருப்பு, தூ அப்படின்னா என்னென்னா தூய்மை, தே அப்படின்னா என்னென்னா கடவுள், தை அப்படின்னா என்னென்னா தைத்தல், நா அப்படின்னா என்னென்னா நாவு, நீ அப்படின்னா என்னென்னா முன்னிலை ஒருமை, நே அப்படின்னா என்னென்னா அன்பு, நை அப்படின்னா என்னென்னா இழிவு, நோ அப்படின்னா என்னென்னா வறுமை, பா அப்படின்னா என்னென்னா பாடல், பூ அப்படின்னா என்னென்னா மலர், பே அப்படின்னா என்னென்னா மேகம், பை அப்படின்னா என்னென்னா இளமை, போ அப்படின்னா என்னென்னா செல், மா அப்படின்னா என்னென்னா மாமரம், மீ அப்படின்னா என்னென்னா வான், மூ அப்படின்னா என்னென்னா மூப்பு, மே அப்படின்னா என்னென்னா அன்பு, மை அப்படின்னா என்னென்னா அஞ்சனம், மோ அப்படின்னா என்னென்னா மோத்தல், யா அப்படின்னா என்னென்னா அகலம், வா அப்படின்னா என்னென்னா அழைத்தல், வி அப்படின்னா என்னென்னா மலர், வை அப்படின்னா என்னென்னா புல், வவ் அப்படின்னா என்னென்னா கவர், நோ அப்படின்னா என்னென்னா நோய், து அப்படின்னா என்னென்னா உன். Thank you for வாட்சிங் this video. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கிளியர் பண்ணுறேன். Thank you.